ஓம் நமோ நாராயணாய நமக. ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நாராயணாய சரணம் சரணம் பிரபத்தி. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ வராக மகாதேசிகாய நமக. வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். அதசி புஷ்பசங்காசம் ஹாரநூபுர சோபிதம் ரத்னகிங்கணிகேயூரம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். குடிலாளக சம்யுக்தம் பூர்ணச்சந்திரநிவாரணம் விலஸ்குண்டலதரம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். நமஸ்காரம் எல்லாருக்கும். தீபாவளி நல்வாழ்த்துக்கள், கங்காஸ்தான நல்வாழ்த்துக்கள். தீபாவளி அப்படின்னாக்க எல்லாருக்கும் சந்தோஷம். ஐப்பசி மாதம்னாலே எல்லாருக்கும் ஞாபகத்தில் வர்றது முதல்ல தீபாவளி மட்டும்தான். இதில் இன்னும் பல விசேஷங்கள்லாம் இருக்குது, அதை அப்புறம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு தீபாவளியை கொண்டாடிப்போம். தீபாவளி அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம்னாக்க, தீபங்களை வரிசையாக ஏற்றி வைப்பது அப்படின்னு அர்த்தம். தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்து கொண்டாடும் திருநாள் தீபாவளி. ஏன் இதை கொண்டாடுறோம் அப்படின்னாக்க, கிருதயுகத்தில் வராக பெருமாள் அவதாரம் செய்தார். வராக பெருமாள் கிருதயுகத்தில் அவதாரம் செய்தார். அவர் வந்து பூமாதேவியை மணந்து கொண்டார். பூமாதேவிக்கும் வராக பெருமாளுக்கும் ஒரு குழந்தை பிறக்கிறது. அதுக்கு பௌமாசுரன் அப்படின்னு பேர். பூமாதேவிக்கும் வராக பெருமாளுக்கும் பிறந்த குழந்தைக்கு பேர் பௌமாசுரன் அப்படின்னு பேர். அந்த அசுரன் அவன் வந்து பிறக்கச்சி அசுரத்தன்மையோடு இருந்தான். அப்போது தேவர்கள் அசுரர்கள் எல்லாரையும் ரொம்ப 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 கொடுமைப்படுத்தினான். அப்படி இப்படிலாம் கொடுமைப்படுத்தலை, அசுரர்கள்னாலே கொடுமைப்படுத்த பிறந்தவ தான். ரொம்ப கொடுமைப்படுத்தினான். தேவலோக பெண்டிர்கள் 16,000 பேரை கொண்டு போய் அடைச்சி வச்சுட்டான். 16,100 பெண்களை கொண்டு போய் அடைச்சி வச்சுட்டான். அது ஒன்று. அதனால தேவலோகத்தில் இந்திரனோட வருணனோட அவளோட சண்டை போட்டு அவள் அம்மா யார், அதிதியோட குண்டலங்கள்லாம் கலந்துட்டு வந்துட்டான். அதெல்லாம் திருடின்னு வந்துட்டான். அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டான். இவன் கஷ்டப்படுத்தினது ஒரு யுகம் ரெண்டு யுகம் இல்லை, கிருதயுகத்துலேருந்து ஆரம்பித்து கிருதயுகம் முடிஞ்சது, அப்புறம் திரேதாயுகம் முடிஞ்சது, அப்புறம் துவாபர யுகமும் வந்துருச்சு.
அப்புறம் அவனோட கொடுமைகள் தொடர்ந்துட்டே இருந்தது. தேவர்களுக்கு பலவித கஷ்டங்கள் ஏற்பட்டது. எல்லாத்தையும் அவர்கள் இது பண்ணாங்க, கஷ்டத்தை அனுபவிச்சாங்க. அப்போ வந்து அவள்லாம் பகவான்கிட்ட முறையிடுறச்ச நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்கிறார். அவர் என்ன பண்ணுறாரு, இந்த துவாபர யுகத்தில் கிருஷ்ணன் சத்யபாமா, சத்யபாமா யாருனாக்க பூமாதேவியோட அம்சம். ஏற்கனவே நம்ம பார்த்தோம், பூமாதேவியும் வராக பெருமாள் தான் கல்யாணம் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு. அந்த வராக மூர்த்தி எப்படி பெருமாளோட அவதாரமோ, கிருஷ்ணன் எப்படி விஷ்ணுவோட அவதாரமோ, அதே மாதிரி பூமாதேவியோட அவதாரம் தான் சத்யபாமா. அந்த சத்யபாமாவோட இவர் ஒருத்தரும் என்ன பண்ணுறாரு, இந்த இவனை பற்றி தெரிஞ்சுடுறது. தெரிஞ்சுட்டு இருக்கிற இடம் நீட்டி வண்டியை விட்டுட்டு போடுறார். அந்த ஊர் பேர் பிராக் ஜோதிஷபுரம், பிராக் ஜோதிஷபுரம் அப்படின்னு பேர். அந்த ஊருக்கு போகிறாரு. போறச்ச கருட வாகனத்தில் எழுந்தள்ளி போகிறார். கருட வாகனத்தில் போகிறாரு. போகிற வழியெல்லாம் சண்டை. அப்புறம் முரண் அப்படின்னு ஒரு அசுரன் வரான். அந்த அசுரனை, முராசுரன், அவனை அழிக்கிறார். அவனை சண்டை போட்டு அழிக்கிறார். அதனால இவனுக்கு, கிருஷ்ணனுக்கு முராரி அப்படின்னு ஒரு பேர் வந்தது. அதுக்கப்புறம் கிருஷ்ணன் என்ன பண்ணுறாரு, நரகாசுரனோட சண்டை போட்டு அவனை வதம் செய்கிறாரு. அவன் வந்து என்ன பண்ணுறான்னாக்க ஒரு வரம் கேட்குறான். செத்து போறச்ச ஒரு வரம் கேட்குறான். இது வந்து நான் செத்து போகிற நாள் வந்து ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணப்பட்ட சதுர்த்தசி, ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணப்பட்ட சதுர்த்தசி. அதனால அன்றைக்கு பின்னிரவு, பின்னிரவுனாக்க அதிகாலை நேரம் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த நேரத்தில் மக்கள் எல்லாரும் நினச்சிக்கணும். நினச்சிக்கிட்டு எல்லாரும் அதிகாலையில் எழுந்து தீர்த்தம் ஆடணும். எப்படி மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கணும் இல்லையா? அதனால எண்ணெய், நல்லெண்ணெய், சீயக்காய், அது ரெண்டுலேயும் மகாலட்சுமி இருக்கா. நல்லெண்ணெய் சீயக்காயில் மகாலட்சுமி இருக்கா. இதில் வந்து ஜலத்தில் வெந்நீரில் ஸ்நானம் பண்ணணும். அந்த வெந்நீரில் கங்காதேவி வந்துடுறா. கங்காதேவியோட கடாட்சம் கிடைக்கணும், மகாலட்சுமி கிடைக்கணும் அப்படின்னால நம்ம எல்லாருமே அதிகாலையில் எழுந்திருந்து வெந்நீரில் ஸ்நானம் பண்ணணும். எண்ணெய் ஸ்நானம் பண்ணணும். எப்படின்னாக்க மங்கள பொருள்களெல்லாம் பெருமாள் சன்னிதியில் வச்சு சேவிக்கணும். இந்த எப்படின்னாக்க எண்ணெய், சீயக்காய், மஞ்சப்பொடி அதெல்லாத்தையும் பெருமாள் சன்னிதியில் தாம்பாளத்தை வச்சு சேவிச்சிடணும். சேவிச்சதோட அதோட நம்ம புதுசாக வாங்கியிருக்கோமே புடவை, துணிமைகள், அது எல்லாத்தையும் மஞ்சள் தடவி எடுத்து வச்சிடணும். பட்டாசு எல்லாத்தையும் பக்கத்து வச்சுக்கணும், வச்சு சேவிச்சிடணும். சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஸ்நானம் பண்ணிவிட்டு பெருமாளுக்கு பட்சணங்களெல்லாம் நைவேத்தியம் பண்ணணும். விளக்கு ஏற்றி வைக்கணும். நல்லா கோலம் போடணும். வாசல் ஃபுல்லாக நிறைய விளக்கு ஏற்றி வச்சு கோலம் போட்டு பட்டாசுகள்லாம் வெடிக்க வைக்கணும் குழந்தைங்களுக்கு. சாதாரணமாக தீபாவளி பண்டிகை அப்படின்னாலே குழந்தைகளுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னாக்க ஒரு விதத்தில் புது ட்ரெஸ் போட்டுக்கிறோம், அப்புறம் பட்டாசு வெடிக்கிறாளே, பட்டாசுனா தான் எல்லா குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? பட்டாசு வெடிக்கிற சந்தோஷம் வேறு, புது ட்ரெஸ்ஸு போட்டுக்கிற சந்தோஷம் வேறு, இனிப்புகள் அதெல்லாம் சாப்பிட்ற சந்தோஷம் வேறு. அது இல்லாமல் நம்ம இன்னொன்று என்ன பண்ணணும்னாக்க, ஆற்றுல இருக்கக்கூடிய பெரியவாளை குழந்தைகளை சேவிக்க வைக்கணும், பெரியவாளோட சேவிக்கணும். பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கிற சொந்தக்காரர்களுக்கு அந்த பெரியவாள்லாம் இருந்தாக்க அவளை போய் சேவித்து அவளோட ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக வாங்கிக்கணும். ஏன்னாக்க நமக்கு பெருமாளோட கடாட்சம் தேவை, அதோட பெரியவாளோட ஆசீர்வாதம் முக்கியமான தேவை. அதுவும் இருந்தால் தான் இன்னும் நமக்கு ஆசீர்வாதம் பன்மடங்கு பெருகும். எதுக்காக விடிய காத்தால குளிக்கணும் அப்படின்னு வச்சிருக்கா அப்படின்னாக்க, விடியற்கால குணம் நேரங்கிறது எல்லாருக்கும் சத்துவ குணம் மேம்படும். ரஜோகுணம் தமோகுணம் இல்லாமல் விடிய காத்தால செய்யக்கூடிய எந்த காரியமுமே நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் விடிய காத்தால் எழுந்திருக்கணும். அந்த நேரத்தில் எழுந்து செய்யக்கூடிய பூஜைகள் எல்லாமே நல்ல பலன்களை தரணும். முக்கியமாக அன்றைக்கி மகாலட்சுமி பூஜை அன்றைக்கும் செய்யணும். அடுத்த நாள் அமாவாசை அன்றைக்கும் மகாலட்சுமி பூஜை செஞ்சாக்க மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். இது வந்து காலங்காலமாக இருந்துட்டுருக்கிறது. அதனால் பெருமாளுக்கு நிறைய பூ சாத்தி பிரசாதங்கள் நிறையா நைவேத்தியம் பண்ணி குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்து மகிழ்ச்சியாக எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடணும். இது வந்து கிருஷ்ணன் நமக்காக கொடுத்த ஒரு நல்ல நாள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதம் பாராட்டாமல் எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை ஷேர் பண்ணிக்கணும். எப்படின்னாக்க, கூட பிறந்தவா வெளியூரில் இருந்தாலும் சரி உள்ளூரில் இருந்தாலும் சரி எல்லார்ட்டையும் அந்யோன்யமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் இருந்துட்டு இருக்கணும் அப்படிங்கிறது தான் பண்டிகைகளோட முக்கியத்துவம். பண்டிகைகள்னால சாப்பிட்றது மட்டும் முக்கியத்துவம் நினச்சிக்க கூடாது, எல்லார்ட்டையும் மிங்கிள் ஆகிக்கணும். இப்போது இந்த காலத்துல எல்லாம் குழந்தைகள்லாம் டிவினா டிவியோடு உட்காந்துக்கிறா, அப்படி இருக்கக்கூடாது. பெரியவாளை போய் சேவிக்கணும், கோவிலுக்கு போயிட்டு வரணும், பெருமாளோட கடாட்சம் வேணும் அப்படிங்கிறத முக்கியமாக நினச்சிக்கணும். அதனால் தீபாவளி ஏன் கொண்டாடுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சின்றதோடு இல்லாமல் நல்லபடியாக சந்தோஷமாக எல்லாரும் கொண்டாடுங்கோ. ஓம் நமோ நாராயணா.